ஆகாஷவாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் ஸ்பாட்லைட்.
ஓய்வூதியதாரர்களுக்கான டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் இயக்கம் குறித்து புதுதில்லி ஆகாஷ்வாணியில் ஒலிபரப்பான ஸ்பாட்லைட் நிகழ்ச்சியின் தமிழாக்கம் இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் இடம்பெறுகிறது. பங்கேற்பாளர்கள் மத்திய ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை செயலாளர் திரு வி. ஸ்ரீனிவாஸ் மற்றும் தொகுப்பாளர் ஆதித்ய சுக்லா. டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் இயக்கத்தின் நோக்கம் குறித்து கருத்துக்களை தெரிவிக்குமாறு கூறி விவாதத்தை தொடங்கினார் தொகுப்பாளர் ஆதித்ய சுக்லா. இந்த விவாதத்துக்கு அழைத்தமைக்காக நன்றி தெரிவித்து தமது கருத்துக்களை தெரிவித்த ஓய்வூதிய நலத்துறை செயலாளர் திரு வி. ஸ்ரீனிவாஸ், டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் இயக்கம் ஓய்வூதியதாரர்களுக்கு டிஜிட்டல் முறையில் அதிகாரம் அளிக்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வைக்கு ஏற்ப செயல்படுத்தப்படுவதாக கூறினார். நாடு தழுவிய டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் இயக்கத்தை மத்திய பணியாளர் நலன் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை இணை அமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் நவம்பர் மாதம் 6ஆம் தேதி புதுதில்லியில் தொடங்கி வைத்ததை அவர் குறிப்பிட்டார். இந்த இயக்கம் நவம்பர் 30ஆம் தேதி வரை நாட்டின் 800 நகரங்களில் நடைபெறுகிறது என்று அவர் கூறினார். இதில் மத்திய மாநில அரசுகள், தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு என அனைத்து விதமான ஓய்வூதியதாரர்களும் தங்கள் டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ்களை ஓய்வூதியம் வழங்கும் வங்கிகளில் சமர்ப்பிக்கலாம் என்று அவர் தெரிவித்தார். மிகவும் மூத்த வயதுடைய ஓய்வூதியதாரர்கள் தங்கள் இருப்பிடங்களில் இருந்தபடியே இந்த சேவையை பெறலாம் என்றும் அவர்களது வீடுகளுக்கே சென்று சேவைகள் வழங்கப்படுகின்றன என்றும் அவர் விளக்கினார். பாரத ஸ்டேட் வங்கி, பஞ்சாப் நேஷனல் வங்கி, Bank of India, Bank of Baroda, Central Bank of India, Union Bank of India, Bank of Maharashtra, UCO வங்கி, பஞ்சாப் மற்றும் சிந்து வங்கி, கனரா வங்கி போன்ற அரசுத்துறை வங்கிகளும், ICICI, axis வங்கி, HDFC, IDBI, Kotak Mahindra வங்கி போன்ற தனியார் துறை வங்கிகளும் இதில் பங்கேற்பதாக அவர் தெரிவித்தார். டிஜிட்டல் வாழ்நாள் சான்றிதழ் எனப்படும் இந்த DLC இயக்கம் தொடர்பான விரிவான விவரங்களை ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை அமைச்சகத்தின் இணையதளமான doppw.gov.in, ஓய்வூதியதாரர்கள் நலனுக்கான இணையதளமான pensionersportal.gov.in ஆகியவற்றிலும் 1800 111 960 என்ற கட்டணமில்லா எண் மூலமாகவும் அறிந்து கொள்ளலாம் என தெரிவித்தார். இதையடுத்து பேசிய தொகுப்பாளர் ஆதித்ய சுக்லா, DLC எனப்படும் இந்த டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் தொடர்பான இயக்கம் உருவானது எப்படி என்று வினவினார். முன்பு நேரடி முறையில் இருந்த இந்த நடைமுறை தற்போது இணையதளம் மூலமாக மாறியிருப்பதை குறிப்பிட்ட அவர், இதன் வேறுபாடுகளும் அதனால் ஏற்படும் நன்மைகளும் என்ன என்று கேட்டார்.
இதற்கு பதிலளித்த திரு வி. ஸ்ரீனிவாஸ், ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை அமைச்சகத்தின் சிந்தனை அமர்வுகளின் போது நடத்தப்பட்ட விவாதங்களின் போது இதை இயக்கமாக நடத்தலாம் என்ற சிந்தனை உருவானதாக குறிப்பிட்டார். தேசமே முதன்மையானது, மக்களுக்கே முன்னுரிமை என்ற அணுகுமுறையில் ஓய்வூதியதாரர்களுக்கு டிஜிட்டல் முறையில் அதிகாரமளிக்கும் நோக்கில் இதுபோன்ற முன்முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என பிரதமர் அறிவுறுத்தியதாக அவர் தெரிவித்தார். அதன்படி ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை 2022ஆம் ஆண்டில் முதல் முறையாக 37 நகரங்களில் டிஎல்சி எனப்படும் டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் தொடர்பான இயக்கத்தை நடத்தியதாக அவர் குறிப்பிட்டார். ஓய்வூதியம் வழங்கும் வங்கிகள், ஓய்வூதியதாரர்கள் நல சங்கங்கள், பாதுகாப்பு அமைச்சகம், தொலைத்தொடர்பு அமைச்சகம், அஞ்சல் துறை, ரயில்வே அமைச்சகம், தனித்துவ அடையாள ஆணையம், தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் ஆகியவற்றின் ஆதரவுடன் நடத்தப்பட்ட முதலாவது இயக்கம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது என அவர் கூறினார். இதன் விளைவாக 1,41,00,000க்கும் அதிகமான டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ்கள் உருவாக்கப்பட்டன என்று அவர் தெரிவித்தார். இந்த சான்றிதழை பெற்றவர்களில் 42,69,000 பேர் மத்திய அரசின் ஓய்வூதியதாரர்கள் என்றும் அவர் எடுத்துரைத்தார். இந்த வெற்றி தந்த ஊக்கத்தால் 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் இரண்டாவது டிஎல்சி இயக்கம் 100 நகரங்களில் 597 இடங்களில் நடைபெற்றது என அவர் கூறினார். அதில் மொத்தம் 1,47,00,000 டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ்கள் உருவாக்கப்பட்டன என்றும் அவர் குறிப்பிட்டார். இதில் 45,46,000 பேர் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்கள் என்றும் அவர் கூறினார். முக அடையாள சரிபார்ப்பை பயன்படுத்தி 25,41,00,000 டிஎல்சிகள் உருவாக்கப்பட்டன என்று அவர் தெரிவித்தார். மேலும் 90 வயதுக்கு மேற்பட்ட மிக மூத்த குடிமக்களான 30,500 ஓய்வூதியதாரர்களும் இதன் பலன்களை பெற்றதாக அவர் குறிப்பிட்டார். டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் எனப்படும் இந்த டிஎல்சி உருவாக்கம் தொடர்பான சிறப்பு இயக்கம் குறித்த தகவல்கள் ஆகாஷ்வாணி, தூர்தர்ஷன் மற்றும் பத்திரிகை தகவல் அலுவலகம் மூலம் ஓய்வூதியதாரர்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். சமூக ஊடகங்கள் மூலமாகவும் இது தொடர்பான தகவல்கள் விளம்பரப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இந்த ஆண்டில் 800 நகரங்களில் செயல்படுத்தப்படும் இந்த டிஎல்சி இயக்கம் ஓய்வூதியதாரர்கள் நலத்துறையால் ஒருங்கிணைக்கப்பட்டு நடத்தப்படும் மிகப்பெரும் இயக்கமாக உருவெடுத்துள்ளது என்று திரு ஸ்ரீனிவாஸ் தெரிவித்தார். விவாதத்தை தொடர்ந்த தொகுப்பாளர் ஆதித்யா சுக்லா, டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழால் ஓய்வூதியதாரர்கள் அடையும் பலன்கள் என்ன என்று கேட்டார். இதுகுறித்து விளக்கமளித்த மத்திய ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை செயலாளர் திரு ஸ்ரீனிவாஸ், ஓய்வூதியதாரர்கள் முன்பு ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் மாதத்தில் நேரடி முறையில் ஆயுள் சான்றிதழ்களை சமர்ப்பிக்க வேண்டியிருந்தது என்றார். அவர்கள் நீண்ட வரிசையில் நின்று கடும் சிரமங்களுக்கு இடையே இதை மேற்கொள்ள வேண்டியிருந்ததாக அவர் தெரிவித்தார். தற்போது இணையதளம் மூலமாக அதனை சமர்ப்பிக்கும் நடைமுறை கொண்டுவரப்பட்டுள்ளதால் முந்தைய சிரமங்கள் தவிர்க்கப்படுவதாக திரு ஸ்ரீனிவாஸ் கூறினார். தொடர்ந்து கேள்வி எழுப்பிய தொகுப்பாளர், டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ்களை சமர்ப்பிப்பதற்கான நடைமுறைகள் என்ன என்று வினவினார்.
இதற்கு பதிலளித்த திரு ஸ்ரீனிவாஸ், ஆயுள் சான்றிதழை எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் சமர்ப்பிக்கலாம் என்பதால் இது மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களின் வாழ்க்கையை இந்த நடைமுறை எளிதாக்கியுள்ளது என்றார். இது வயதானவர்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் நோய்வாய்ப்பட்ட ஓய்வூதியதாரர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக உள்ளது என்று அவர் கூறினார். அவர்கள் தங்கள் வீடுகளிலிருந்தே டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் எனப்படும் டிஎல்சிக்களை சமர்ப்பிக்க முடிவதாக அவர் தெரிவித்தார். பயோமெட்ரிக் சாதனங்கள், ஐரிஸ் ஸ்கேனர்கள் மற்றும் முக அங்கீகார தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ்களை சமர்ப்பிக்கலாம் என அவர் விளக்கினார். எந்தவொரு ஆண்ட்ராய்டு அடிப்படையிலான ஸ்மார்ட் போனையும் பயன்படுத்தி டிஎல்சி சான்றிதழை உருவாக்கி சமர்ப்பிக்க முடியும் என்று அவர் கூறினார். அதிக வயதான ஓய்வூதியதாரர்களின் கட்டை விரல் ரேகைகள் மங்கலாக இருக்கும் சூழலில் முக அங்கீகார முறையிலான டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ்களை சமர்ப்பிக்கலாம் என்று அவர் தெரிவித்தார். மத்திய அரசின் அமைச்சகங்களின் ஓய்வூதியதாரர்கள் மட்டுமல்லாமல் பல்வேறு மாநில அரசுகளின் ஓய்வூதியதாரர்களும் முக அங்கீகார முறையை பயன்படுத்தி டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் இயக்கங்களில் சான்றிதழ்களை உருவாக்கி வழங்குவதாகவும் இதனால் ஓய்வூதியம் பெறுவோருக்கு மனநிறைவு ஏற்பட்டுள்ளதாகவும் கூறினார். இதைத் தொடர்ந்து தமது விளக்கங்களை கேட்ட தொகுப்பாளர் ஆதித்ய சுக்லா, இந்த ஆண்டு நடத்தப்படும் டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் இயக்கம் மிகப்பெரிய அளவிலான இயக்கமாக உள்ளதை சுட்டிக்காட்டினார். இதன் செயல்பாடுகள் குறித்து விளக்கம் அளிக்குமாறு அவர் கேட்டுக் கொண்டார். இது தொடர்பாக விளக்கமளித்த திரு ஸ்ரீனிவாஸ், நாடு முழுவதும் 800 நகரங்களில் நடத்தப்பட்டு வரும் இந்த இயக்கத்தை ஓய்வூதியர் நலத்துறை ஒருங்கிணைத்து செயல்படுத்துவதாக குறிப்பிட்டார். இதற்கான வழிகாட்டுதல்கள் கடந்த ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி வெளியிடப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள அனைத்து ஓய்வூதியதாரர்களும் பயனடையும் நோக்கத்துடன் இது செயல்படுத்தப்படுவதாக அவர் தெரிவித்தார். ஓய்வூதியம் வழங்கும் வங்கிகள், இந்திய அஞ்சலக வங்கி, ஓய்வூதியர் நலச் சங்கங்கள், தொலைத்தொடர்புத்துறை, தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் ஆகியவற்றுடன் இது தொடர்பாக ஏற்கனவே பல கூட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். ஆயுள் சான்றிதழ்களை சமர்ப்பிக்கும் நடைமுறைகள் மேலும் நவீனமயமாக்கப்பட்டுள்ளதாக திரு ஸ்ரீனிவாஸ் குறிப்பிட்டார். டிஜிட்டல் தளத்தை அணுக முடியாத ஓய்வூதியதாரர்கள் தங்கள் ஆயுள் சான்றிதழ்களை சமர்ப்பிக்க மாற்றுமுறை ஏதேனும் உள்ளதா என்று தொகுப்பாளர் கேட்டார். இதற்கு விளக்கமளித்த திரு ஸ்ரீனிவாஸ், டிஜிட்டல் தளத்தை அணுக முடியாதவர்கள் டிஜிட்டல் அல்லாத பாரம்பரிய வழிகளில் தங்கள் ஆயுள் சான்றிதழ்களை சமர்ப்பிக்கலாம் என்றார். ஓய்வூதிய செயல்முறையிலிருந்து எந்தவொரு ஓய்வூதியதாரரும் விடுபட்டு விடாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக பலவிதமான விருப்பத் தேர்வுகள் வழங்கப்படுவதாக அவர் கூறினார். தொடர்ந்து விளக்கங்களை கேட்ட தொகுப்பாளர் ஆதித்ய சுக்லா, தொழில்நுட்பத்தை தழுவுவதன் முக்கியத்துவம் குறித்து ஓய்வூதியதாரர்களுக்கும் மக்களுக்கும் என்ன செய்தியை தெரிவிக்க விரும்புகிறீர்கள் என்று வினா எழுப்பினார்.
இதுகுறித்து தமது கருத்துக்களை தெரிவித்த திரு ஸ்ரீனிவாஸ், ஓய்வூதியதாரர்களுக்கு டிஜிட்டல் அதிகாரம் அளித்தல் என்பது அரசின் முன்னுரிமை என்றும், இதில் பங்கேற்க அனைத்து ஓய்வூதியதாரர்களையும் அரசு ஊக்குவிப்பதாகவும் தெரிவித்தார். டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ்கள் நடைமுறை பாதுகாப்பானது என்றும், இதில் ஓய்வூதியதாரர்கள் பயனடைய வேண்டும் என்றும் மத்திய ஓய்வூதியர்கள் நலத்துறை செயலாளர் திரு ஸ்ரீனிவாஸ் கேட்டுக் கொண்டார். டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் இயக்கம் குறித்து விரிவான விளக்கங்களை அளித்த மத்திய ஓய்வூதியதாரர்கள் நலத்துறை செயலர் திரு வி. ஸ்ரீனிவாசுக்கு நன்றி தெரிவித்து விவாதத்தை நிறைவு செய்தார் தொகுப்பாளர் ஆதித்ய சுக்லா.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஸ்பாட்லைட்.